வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் டி.எஸ். பாலைய்யா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். தமிழ் பட ரசிகர்களுக்கு டி.எஸ். பாலைய்யா என்ற உடனேயே உடனடியாக நினைவுக்கு வருவது காதலிக்க நேரமில்லை, தில்லானா மோகனாம்பாள், திருவிளையாடல், ஊட்டி வரை உறவு போன்ற திரைப்படங்கள்தான். இந்த திரைப்படங்களில் அவர் காட்டிய நகைச்சுவை நடிப்பை இன்றும் நம்மால் மறக்க முடியாது. ஆனால் பாலையாவின் ஆரம்ப கால வேடங்கள் அவரை வில்லன் நடிகராகத்தான் தமிழ் பட ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்தின. திருநெல்வேலியை பிறப்பிடமாக கொண்ட பாலைய்யா அவர்கள் தனது 15வது வயதிலேயே பாலமோகன சங்கீத சபா என்ற நாடக சபையில் இணைந்து நடிக்கத் தொடங்கிவிட்டார். நாடகங்களில் தொடர்ந்து நடித்து வந்த பாலையாவிற்கு சினிமா வாய்ப்பு 1935ஆம் ஆண்டில்தான் கிட்டியது. நாடகத்துறையில் பலருக்கு வாத்தியாராக விளங்கியவர் கந்தசாமி முதலியார். இவர் தனது மகனான எம்.கே. ராதாவை கதாநாயகனாக போட்டு மனோரமா பிலிம்ஸ் என்ற பெயரில் தயாரித்த திரைப்படம் சதி லீலாவதி. பிற்காலத்தில் தமிழ் திரை உலகில் கொடிக்கட்டி பறந்த பலருடைய முதல் திரைப்படம் சதி லீலாவதி என்பது குறிப்பிடத்தக்கது. தான் தயாரிக்கும் திரைப்படம் என்பதால் தன்னுடன் நாடக குழுவில் இருந்தவர்கள், தன்னிடம் நாடக பயிற்சி பெற்றவர்கள், இவர்களையே தனது படத்தில் நடிக்க வைத்தார் கந்தசாமி முதலியார். இதனால் என்.எஸ். கிருஷ்ணன், பாலைய்யா, எம்ஜிஆர் அனைவருக்கும் இதுவே முதல் படமாக அமைந்துவிட்டது. படத்தின் திரைக்கதையை எஸ்.எஸ். வாசன் எழுத எல்லிஸ் ஆர். டங்கன் என்ற அமெரிக்கர் இந்த திரைப்படத்தை இயக்கினார்.
23/8/1936 ஆண்டு வெளியான சதி லீலாவதியில் பாலையாவுக்கு கிடைத்த வேடம் வில்லன் வேடம். முதல் திரைப்படத்திலேயே வில்லனான பாலையா தொடர்ந்து நடித்த எல்லா திரைப்படங்களிலும் வில்லனாக நடித்து பிரபலமடைய தொடங்கினார். அன்றைய நட்சத்திர நடிகர்களான M.K. Thyagaraja Bhagavathar, P.U. Chinnappa இருவருக்கும் வில்லனாக நடிகர் பாலையாவே விளங்கினார். சண்டை காட்சிகளில் நடிக்காத பாகவதருக்கு அம்பிகாபதி திரைப்படத்தில் வாள் சண்டை போடும் காட்சி. இதில் பாகவதருடன் மோதும் வில்லனாக நடிகர் பாலையா நடித்தார். அதே போல பி.யு. சின்னப்பாவின் மனோன்மணி, சூரிய மாலை, உத்தம புத்திரன், ஜகதல பிரதாபன் ஆகிய திரைப்படங்களிலும் பாலையாவே வில்லன். சூரிய மாலாவில் சின்னப்பாவிற்கு வில்லனாக வந்த திரு பாலையா அதே திரைப்படம் சில ஆண்டுகள் கழித்து காத்தவராயன் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்ட போது அதில் சிவாஜிக்கு வில்லனாக நடித்தார். ஒரே கதை இருமுறை தயாரான போது அவற்றில் ஒரே கதாபாத்திரத்தில் நடித்த பெருமை பாலையாவை மட்டுமே சேரும். பாகவதர் சின்னப்பாவிடம் இருந்து தமிழ் சினிமாவின் நட்சத்திர அந்தஸ்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் ஆகியோரிடம் கைமாறிய பின்னரும் பாலையாவின் வில்லன் நடிப்பிற்கான வரவேற்பு மங்கவில்லை. அது தொடரவே செய்தது. எம்ஜிஆருக்கு திருப்பு முனையாக அமைந்த திரைப்படங்களில் ஒன்று மதுரை வீரன். இதில் வில்லனாக வந்து கலக்கினார் பாலையா அவர்கள். கோழையான வில்லனாக இதில் நடித்த பாலையா தாய்க்கு பின் தாரம், புதுமை பித்தன், ராஜா தேசிங்கு ஆகிய திரைப்படங்களில் கொடூர வில்லனாக நடித்தார். சிவாஜி கணேசனின் பிரபலமான திரைப்படங்களில் ஒன்று தூக்கு தூக்கி. இதில் வட இந்திய சேட்டாக வித்தியாசமான தமிழ் பேசி நகைச்சுவை வில்லனாக தோன்றினார் பாலையா அவர்கள். இந்த திரைப்படத்தில் அவர் பேசிய நம்பிள்கி நிம்பிள்கி மஜா போன்ற வசனங்கள் சேட் வசனங்கள் என்றாகி பின்னர் வந்த திரைப்படங்களிலும் வேறு நடிகர்களும் பேசி நடித்து பிரபலமடைந்துவிட்டது. தொடர்ந்து மல்லிகா, அதிசய திருடன், அவன், அமரன், செல்லப்பிள்ளை, மாமன் மகள், காலம் மாறி போச்சு போன்ற பல திரைப்படங்களிலும் பாலையாவே வில்லனாக நடித்தார். ஏவிஎம்மின் தயாரிப்பில் அறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதிய திரைப்படம் ஓர் இரவு. அதே போல கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இயக்கத்தில் கலைஞர் கருணாநிதியின் வசனத்தில் வந்த திரைப்படம் மணமகள். இவ்விரு படங்களிலும் பாலையாவே வில்லனாக நடித்தார். அவ்விரு படங்களும் அவரின் வில்லன் நடிப்பினால் மெருகூட்டப்பட்டன. அதே காலகட்டத்தில் வெளிவந்த அறிஞர் அண்ணாவின் வேலைக்காரி திரைப்படத்தில் நாஸ்திக கருத்துக்களை பேசும் பாத்திரத்தில் பாலையா தோன்றினார். வில்லன் வேடம் என்றால் சண்டை காட்சிகளிலும் நடிக்க வேண்டும் அல்லவா? எம்ஜிஆருடன் புதுமைப்பித்தன் திரைப்படத்தில் பயங்கரமாக சண்டை போடுவார். அந்த காட்சி ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் வைஜெயந்தி மாலா நடித்த பாக்கா திருடன் திரைப்படத்திலும் பாலையாவே பிரதானமான வில்லன். இந்த திரைப்படத்தில் இவருடன் எம்.என். நம்பியாரும் எஸ்.ஏ. அசோகனும் வில்லனாக நடித்தார்கள். இந்த திரைப்படத்தில் நடிக்கும்போது இனிமேல் சண்டை காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என்று அறிவித்தார் பாலையா அவர்கள். இதனால் வில்லனாக நடிக்கும் வாய்ப்புகள் அவருக்கு குறையத் தொடங்கின. ஆனால் இது பாலையாவிற்கு பாதிப்பை தரவில்லை. பதிலாக அவருடைய குணச்சித்திர நடிப்பை வெளிக்காட்டவே இது உதவியது. சண்டை காட்சியில் இடம் பெறாமலும் வில்லனாக சோபிக்க முடியும் என்று பாலையா நிரூபித்த திரைப்படம் என்னதான் முடிவு. இதில் கொடுமையை செய்துவிட்டு பழியை வேறு ஒருவர் மீது போட்டு தான் தப்பிவிடுவார். ஆனால் ஒரு விபத்தில் தன் குடும்பத்தை இழக்கும் அவர் மனம் வருந்தி தனது குற்றத்திற்கு பிராயச்சித்தம் தேடுவார். இந்த வேடத்தில் நடித்த பாலையா அவர்கள் பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே என்ற பாடலிலும் நடித்து வில்லன் நடிப்பில் வித்தியாசத்தை காட்டி இருந்தார். பாலையாவின் குணச்சித்திர நடிப்பை நன்கு அடையாளம் கண்டு அவரை பயன்படுத்தியவர் டைரக்டர் பீம்சிங். இவர் இயக்கிய பதிபக்தி, பாக பிரிவினை, பாலும் பழமும், பாவ மன்னிப்பு போன்ற திரைப்படங்களில் நல்ல கதாபாத்திரங்களை கொடுத்து பாலையாவின் நடிப்பாற்றலை வெளிப்படுத்தினார் பீம்சிங். அதே சமயம் இவரின் வில்லன் நடிப்பையும் பயன்படுத்தும் விதத்தில் பழனி என்ற திரைப்படத்தில் வில்லனாக பாலையாவை நடிக்க வைத்தார் பீம்சிங். வில்லனை குணச்சித்திர நடிகனாக மாற்றியவர் பீம்சிங் என்றால் அவரை நகைச்சுவை நடிகராக மாற்றி வெற்றி பெறச் செய்தவர் டைரக்டர் ஸ்ரீதர். காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் கோடீஸ்வர விஸ்வநாதனாக பாலையா அவர்கள் நடித்ததையும் நாகேஷுடன் அவர் அளித்த நகைச்சுவை விருந்தும் என்றும் நம்மால் மறக்க முடியாதது. நடிகர் பாலையா ஒரு குதிரை பந்தய பிரியர். ரேஸ் நடைபெறும் தினங்களில் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள மாட்டார். காதலிக்க நேரமில்லை திரைப்படம் எடுத்தபோது இது ஒரு பிரச்சனையாக சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் ஸ்ரீதர் பாலையாவிடம் நயமாக பேசி அவரை படப்பிடிப்பில் கலந்து கொள்ள செய்துவிட்டார். ஏ.பி. நாகராஜன் உருவாக்கிய திரைப்படம் திருவிளையாடல். இதில் ஆணவம் பிடித்த ஹேமநாத பாகவதராக நடித்து ஒரு நாள் போதுமா என்று பாடி கலக்கி இருந்தார் திரு பாலையா அவர்கள். அதற்கு பிறகு ஏ.பி. நாகராஜன் உருவாக்கிய திரைப்படம் தில்லானா மோகனாம்பாள். அதில் தவில் வித்துவானாக நடித்து அசத்தினார். இந்த படத்தில் நடிப்பதற்காகவே ஒரு தவிலை வாங்கி வீட்டில் வைத்து பயிற்சி எடுத்துக்கொண்டார் பாலையா அவர்கள். தொடர்ந்து பணம் படைத்தவன், துலாபாரம், ராணா, யார் குழந்தை, எதிரொலி, பாமா விஜயம், எதிர்காலம், விளையாட்டு பிள்ளை, பாதுகாப்பு, தாயில்லா பிள்ளை போன்ற பல திரைப்படங்களிலும் நடித்தார். நடிகர் பாலையாவிற்கு 3 மனைவிகள். இவரின் வாரிசுகளில் ஒருவர் ஜூனியர் பாலையா என்ற பெயரில் தந்தையைப் போலவே பேசி நடித்து வந்தார். இன்னொருவர் பின்னணி பாடகர் சாயி பாபா. இவர் வீட்டுக்கு வீடு திரைப்படத்தில் நாகேஷுக்காக பாடிய அந்த பக்கம் வாழ்ந்தவன் ரோமியோ என்ற பாடல் மிகவும் பிரசித்தம். இன்னொரு வாரிசான மனோஜ் சித்ரா. இவர் ஒரு இவர் ஒரு ஓடை நதியாகிறது உட்பட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். 1972ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடிகர் பாலையா காலமானார். திறமை இருந்தால் வில்லனாக மட்டுமல்ல, எந்த வேடத்திலும் நடித்து புகழ் பெறலாம் என்பதற்கு நடிகர் பாலையா ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.